இரத்த சர்க்கரை அளவை இவ்வளவு சுலபமாக தீர்க்கலாமா? மருத்துவரின் விளக்கம். இரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை உடனடியாக கட்டுப்படுத்த, குறைக்க உதவக்கூடிய முறைகள், வழிகாட்டுதல், இதை பற்றி பார்க்கலாம். பொதுவாக இரத்த சர்க்கரை அப்படின்றது இப்போ வயசு வித்தியாசமே இல்லாமல் எல்லாருக்குமே வருது. இந்த நோயால் பாதிக்கப்பட்டவங்க இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள்ள வைக்கணும். ரத்தத்தில் அதிக சர்க்கரை அளவு இருக்கிறது பல உடல்நல பிரச்சனையை ஏற்படுத்தும். ஸோ சர்க்கரை அளவை கட்டுக்குள்ளே வைக்கணும். இதுக்கு நீங்கள் உண்ணக்கூடிய உணவில் ரொம்பவும் கவனமாக இருக்கணும். நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க, எவ்வளவு சாப்பிட்றீங்க, எப்போ சாப்பிட்றீங்க அப்படின்றத பொறுத்து இரத்த சர்க்கரை அளவு மாறுபடும். முழு தானியம், நார்சத்து நிறைந்த உணவுகள் உங்கள் இரத்த சர்க்கரை அளவில் கட்டுப்படுத்த உதவும். தினசரி உடற்பயிற்சி செய்கிறது முக்கியம். சர்க்கரை நோய் இருக்கவங்களும் ரத்தத்தில் சர்க்கரையுடைய அளவை கட்டுக்குள்ளே வச்சிருக்கிறது, அடிக்கடி மருந்துகள் எடுத்துக்கிறது முக்கியம். இன்சுலின் அப்படின்றது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். இந்த நோய் வந்துருச்சுனாலே மன அழுத்தம் தொடர்பான ஹார்மோன் சேஞ்சஸ் இரத்த சர்க்கரை கட்டுப்பாட்டை பாதிக்கலாம். குளுக்கோஸ் வெளியிடக்கூடிய கல்லீரலின் திறனை ஆல்கஹால் கட்டுப்படுத்துறதுனால இது வருது. உங்களுக்கு நீரிழிவு நோய் இருந்தால் மது அருந்துறதை தேர்வு செஞ்சால் குறைவான அளவில் மது குடிக்கணும். இதை அருந்தாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. மாதவிடாய் டைமில் ஈஸ்ட்ரோஜன், புரோஸ்ட்ரோஜனில் வரக்கூடிய ஏற்ற இறக்கங்களை இன்சுலின் மற்றும் இரத்த சர்க்கரை கட்டுப்பாட்டை பாதிக்கலாம். ஸோ இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கிறது முக்கியம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.